அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது யார் ஒருவருக்கு பண நடமாட்டம், பணம் மாதம் இறுதி வரை கையில் தங்கும் என்று பார்ப்போம். ஏனென்றால் இப்போது காலகட்டத்தில் எத்தனை எவ்வளோ சம்பாதிச்சாலும் இவர்களுக்கு பணம் மாதம் இறுதி வரை இருப்பதில்லை. சில பேருக்கு சார் பத்தாம் தேதியே காலியாகிடுது, பதினஞ்சு இருபது அப்படி காலியாக போகுது, மாதம் கஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் பணம் தட்டுப்பாடு எப்படி சம்பாதித்தாலும் நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்குது. இதுக்கு நம் முக்கியமாக இரண்டாம் இடம் தனஸ்தானம் என கூறப்படும் பணம் வரும் இரண்டாம் இடமும் இரண்டாம் அதிபதி நன்கு அமைய வேண்டும். என்றால் இரண்டாம் அதிபதி ஒருவருக்கு யார் ஒருவருக்கு இரண்டில் இருந்தாலும் சரி, மற்ற எந்த இடத்தில் இருந்தாலும் அது ஆட்சி உச்சம் பெற்று மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் பாதக ஸ்தானத்தில் இல்லாமல் ஆட்சி உச்சம் பெற்று நன்கு மிக சுபத்துவம் அடைஞ்சு ஒரு நல்ல வலுவான இடத்தில் இருந்து குரு பார்வையோடு இருந்தால் இவர்களுக்கு இது ஒரு விதி. எப்பொழுதும் பணம் நடமாட்டம் இருக்கும். இன்னொரு விதி என்னவென்றால் ஜீவனக்காரகர் என சொல்லப்படும் சனி பகவான் இவரும் நன்கு அமைந்து இரண்டாம் அதிபதியோடு தொடர்பு கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு ஒரு தொழில் ஒரு ஒரு ஜீவனம் மூலயமா இவர் ஒருவருக்கு யார் ஒருவருக்கு வருமானம் சனி பகவான் முன்பு அமைந்து இரண்டாம் அதிபதி தொடர்பு கொள்ள வேண்டும். இது இரண்டாவது ஒரு விதி. அதே போல் குருவும் சுக்கிரம் சுக்கிரனும் நன்கு அமைய வேண்டும். இரண்டாம் அதிபதியோடு குரு சுக்கிரன் தொடர்பு கொள்ள வேண்டும். ஏனென்றால் குரு தனத்தை கொடுக்கிறார், சுக்கிரன் ரொட்டேஷன் ஒரு பணத்தை கொடுக்கிறார். ஆகவே குரு சுக்கிரன் தொடர்பும் நன்கு அமைத்து இரண்டாம் அதிபதியோ இரண்டாம் இடத்தை பார்வையில் எடுக்க வேண்டும். இது இன்னொரு விதி. இதேபோல் இரண்டாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இந்த மூணு ஸ்தானம் மூணு இடமும் நன்கு அமைய வேண்டும். ஏன்னா இரண்டாம் இடம் தன வரக்கூடிய இரண்டாம் இடம், பத்தாம் இடம் தொழில், பதினாறாம் இடம் லாபஸ்தானம். ஏனென்றால் அந்த தொழில் மூலியமா லாபம் வர வேண்டிய பதினாறாம் இடம். ஆகியவை இரண்டாம் இடத்தில் மூன்றுக்கு மேற்பட்ட மூன்று கிரகங்கள் அதிக அநேக கிரகங்கள் இருப்பது, பத்தாம் இடத்தில் அதே போல் அநேக சுபர் கிரகம் இருக்க வேண்டியது அந்த ஜாதகத்தில் இருக்க வேண்டும். லாபஸ்தானத்தில் பதினோரு இடத்திலும் மூன்றுக்கு மூன்று கிரகம் அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அமைவது. இவர்களுக்கு எப்பொழுதும் எந்த பிரச்சனையும் தேவையில்லை. இவர்களுக்கு எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். அது மாதம் இறுதி வரை இவர்கள் யாருக்கும் கையேந்த தேவையில்லை. ஏனென்றால் சுபத்துவம் பெற்று அந்த மூணு இடங்களும் நன்கு அமைய வேண்டும். வலுவிழக்காமல் அந்த மூணு இரண்டு பத்து பதினாறாம் இடம் சுபத்துவம் அதிக சுபத்துவம் பெற்று குருவால் பார்வையிட்டு நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால்தான் இவர்களுக்கு எப்பொழுதும் மாதம் இறுதி வரை பணம் இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் வந்து விதிகள். இந்த நான் சொன்ன மாதிரி இப்பொழுது இரண்டாம் அதிபதி நன்கு அமைந்து ஆட்சி உச்சம் பெற்று கேந்திரத்தில் அமைய வேண்டும். முக்கியமாக இரண்டு பத்து பதினொன்றாம் அதிபதிகள் கேந்திரத்தில் லக்னத்தில் கேந்திரத்தில் அமைந்தால் இவர்களுக்கு பணம் கஷ்டம் என்றது எப்பொழுதுமே தேவையில்லை. அதை பற்றி ஒரு நினைப்பே தேவையில்லை. எப்பொழுதும் மாதம் இறுதி வரை பணம் இருந்து கொண்டே இருக்கும். இவை எல்லாம் விதிகள், பொதுவான விதிகள். ஒரு ஒரு ஜன ஜாதகத்தில் அந்த கட்டத்தை வைத்து நாம் ஜாதகம் கூற வேண்டும். இது பொதுவான விதிகள். நன்றி, வணக்கம்.